பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். குரான் மகிமை, அதை பற்றி கொஞ்சம் பேசலாம். குரான் ஓதுவது நம் எல்லோருக்கும் கடமையானது. குரான் ஓதுவதால் என்ன பயன்? வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். ஒழுக்கம், கடமை, பொறுப்பு, சட்டம், சொத்து பங்கு, நேர்மை, ஏழைகளுக்கு உதவுவது, இது போன்று இன்னும் நிறைய நிறைய இருக்கிறது. குரானில் சொல்வது போல் நடக்கும்போது நம் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஒரு நாள் அல்லாவிடமிருந்து அவர் தலைமை தூதுவர் ஜிப்ராயில் சலாம் அவர்களுக்கு ஒரு செய்தி வருகிறது. அந்த செய்தி, உலகில் ஒரு இடத்தில் ஏழை பெண்மணி இன்று இறந்து விட்டார். அவர் ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு அடக்கம் செய்யும் வரை இருங்கள் என்று தூதுவருக்கு செய்தி வந்தது. அந்த தூதுவருக்கு எதுவும் புரியவில்லை. சரி, அல்லாஹ் சொல்லிட்டான், இப்போ அதை நிறைவேற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பி போகிறார். கிளம்பி போய் அதே மாதிரி ஜனாசா தொழுதுட்டு அந்த அம்மாவை அடக்கம் பண்ணிட்டு மறுபடியும் வந்து அல்லாஹ்கிட்ட கேட்குறார், என்ன அவ்வளோ சிறப்பு வாய்ந்த பெண்ணா, எப்படிப்பட்ட பெண் அவங்க, இவ்வளோ நீங்கள் என்னைய அனுப்பி தொழுவ சொன்னதுக்கு காரணம் இருக்கும் இல்லையா, அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு அல்லாஹ் சொன்னான், அவளோட பயமும் பக்தியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் அப்படின்னு சொன்னார். அப்படி என்ன ஒரு பயம், அப்படி என்ன பக்தி, யாருக்கும் இல்லாத பக்தி அப்படின்னு அவர் கேட்டிருக்கார். அப்போ அவர் சொன்னார், அந்த அம்மாவுக்கு வந்து குரான் ஓத தெரியாது, எப்படி ஓதணுன்றது தெரியாது. ஆனால் அவங்களுக்கு அந்த ஒரு ஆசை மனசில் இருந்துச்சு, நம்ம குரான் ஓதணும், நம்ம குரான் ஓதணும், எப்படியோ ஓதணும். இப்போ இந்த வயசில் போய் நான் கற்றுக்கிட்டேன்னா நம்மளை கேவலமாக தான் நினைப்பாங்க, இவ்வளோ வயசு வரைக்குமா நீ குரான் ஓதாமல் இருந்த அப்படின்னு ஒரு கேள்வி வருமே, நான் என்ன பண்ணுறது, எனக்கு வந்து குரான் ஓதணும், அதுக்காக நான் என்ன செய்யணும்னு அவங்களே யோசித்து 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 என்ன பண்ணாங்க, ஒரு நாள் குரான் ஓத ஆரம்பித்தாங்க. போய் அழகாக ஒலு பண்ணிட்டு வந்து எல்லாம் ஆடை எல்லாமே கண்ணியமான ஆடை அணிந்து குரானை திறந்து வச்சுட்டு ஓத ஆரம்பித்தாங்க. எப்படி ஓதினாங்கன்னா, நம்ம ஆள் காட்டி வரல குரானோட ஒரு ஒரு வரியிலையும் வச்சு அல்லாஹ் இதை சொன்னான், அல்லாஹ் இதை சொன்னான், அல்லாஹ் இதை சொன்னான் அப்படின்னு முழு குரானையும் அவங்க வந்து ஓதிடுறாங்க.
அது வந்து அல்லாஹ் தாலாவுக்கு ரொம்ப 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 பிடிச்சிருச்சு. தெரியலன்னா கூட இவ்வளோ ஒரு மரியாதையோட இவ்வளோ ஒரு பயத்தோட அந்த அம்மா ஓதுனது அவருக்கு ரொம்ப பிடிச்சி. சரி, அவங்களுக்கு வயசாயிடுச்சு, அதே அவங்க கடந்துட்டாங்க, இறந்தும் விட்டாங்க, அதுக்காகத்தான் நான் அவங்கள போய் அந்த தொழுகையில் கலந்துக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னாராம். எவ்வளோ மகிமை பாருங்க அந்த குரானுக்கு. தெரியாதவங்க அதை நம்பி அந்த மனசில் ஈமான் கொண்டு அதை ஓதும்போது ரொம்ப பெரிய நன்மை நமக்கு கிடைக்கும். சகோதரிகளே, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு தெரிந்த குரானை ஓதுங்கள். இப்போ ஆன்லைனில் குரான் ரொம்ப நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. பழைய காலத்தில் இல்லாத மாதிரி இப்போ புதுசாக புதுசாக சீக்கிரம் நம்ம புரிஞ்சுக்கிற அளவுக்கு அர்த்தத்தோடு சொல்லி கொடுக்குறாங்க. நேரம் இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி கற்றுக்கொண்டு ஓதுங்கள். உங்களுக்கு மறுமையிலும் இம்மையிலும் நிறைய நன்மை கிடைக்கும். அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.